வணக்கம், apj arul. அன்பர்களே, வள்ளலார் போர் குறித்து என்ன சொல்லியுள்ளார்கள் என்பதே இன்றைய விசாரம். கருணை கொள்கையை கொண்ட வள்ளலார் போர் புரிபவர்கள் யார் என தனது விண்ணப்பத்தில் சொல்லியுள்ளார்கள். இறைவனால் படைக்கப்படும் உயிர்களை புலன் மற்றும் அறிவு அடிப்படையில் வள்ளலார் வரிசைப்படுத்தும் போது, முதல் பிறவி தாவர யோனி வர்க்கம், அடுத்து இரண்டாவது பிறவி ஊர்வன நீந்துவன வர்க்கம், மூன்றாவது பிறவி பறவை யோனி வர்க்கம், நான்காவது பிறவி விலங்கு யோனி வர்க்கம் என்கிறார். இந்த விலங்கு யோனி வர்க்கங்களுக்கு அடுத்த பிறவி மனிதன் என்போம் பொதுவாக. ஆனால் இங்கு அப்படி அல்ல. விலங்கு பிறவிக்கும் மனித பிறவிக்கும் நடுவே இரு பிறவிகளை குறிப்பிடுகிறார் வள்ளலார். ஆம், விலங்கு பிறவிக்கு அடுத்த பிறவி தேவயோனி வர்க்கம் என்றும், இந்த தேவயோனி வர்க்கம் அடுத்து நரகயோனி வர்க்கம் என்கிறார் வள்ளலார். தேவயோனி மற்றும் நரகயோனி வர்க்கத்தில் வருபவர்கள் யார் எனில், இதோ வள்ளலார் விவரிப்பதை பார்ப்போம். பைசாசர், பூதர், ராக்கதர், அசுரர், சூரர் முதலியோர் தேவர்கள் என்கிறார். இவர்களுக்கு ஏற்படும் அவத்தைகள் எவை என பார்க்கும்போது, அலைபடுதல், அகப்படுதல், அகங்கரித்தல், அதிகரித்தல், மறந்து நிற்றல், நினைந்து நிற்றல், மயக்குறுதல், திகைப்புறுதல், போரிடுதல், கொலைப்படுதல் முதலிய பல்வேறு அவத்தைகளால் இறந்து இறந்து இந்த தேவயோனி வர்க்கங்களெல்லாம் சென்று சென்று உழன்று உழன்று அழுப்படை அடைகிறார்கள் என்கிறார் வள்ளலார். ஆக இங்கு பைசாசர், பூதர், ராக்கதர், அசுரர், சூரர் முதலியோர் தேவர் என்கிறார். இவர்களுக்கு ஏற்படும் அவத்தைகள், இந்த அவத்தைகளால் தான் இவர்கள் இறக்கிறார்கள். அவைகள் எவை என நாம் பார்த்தோம். அலைபடுதல், அகப்படுதல், அகங்கரித்தல், அதிகரித்தல், மறந்து நிற்றல், நினைந்து நிற்றல், மயக்குறுதல், திகைப்புறுதல், நமது விசாரத்திற்குரிய போரிடுதலும் அதில் கொலைப்படுதலும் இந்த தேவர் பிறவியில் என்கிறார். அதன் பின்பு நரகரை பற்றி அவர் குறிப்பிடும் பொழுது, காட்டகத்தார் கரவு செய்வார், கொலை செய்வார் என்று நரக பிறவிகளாக இவர்கள் நரகப் பிறவிகள் என்கிறார். யாரெல்லாம்? காட்டகத்தார், கரவு செய்வார், கொலை செய்வார். இவர்கள் படும் அவத்தைகள், இந்த அவத்தைகளால் எதனால் இவர்கள் இறக்கிறார்கள் என்றால் பயப்படல், சிறைப்படல், சிதைப்படல் என்கிறார் வள்ளலார். ஆக விலங்கு பிறவிகளுக்கு பின்னர் இந்த இரு பிறவிகள் சென்று வந்த பின்னரே மனித பிறவி என்கிறார். அன்பர்களே, போரிடுதல், கொலைபடுதல் என்பவை மனித செயல்கள் இல்லை. இது மனித பிறவி தேகம் எடுத்தவர்கள் செய்யக்கூடியது அல்ல. தேவர்கள் செய்வதும் அத்தேவர் பிறவிக்கு அப்புறம் நரகர்கள் என்பதையும் நாம் இங்கு கண்டோம். இப்பொழுது மனித பிறவி எப்படிப்பட்டது என வள்ளலார் சொல்லும் பொழுது, உயர்ந்த அறிவு பெற்ற தேகம் இது, உண்மையை அறியும் அறிவு, ஆன்ம நேய ஒருமைப்பாட்டுரிமை ஏற்படும் தேகம் மனித தேகம். உண்மை ஞான ஆசாரமாகிய பொது நோக்கம் கொண்டவர்கள் மனிதர். இவர்களே மனிதர். இதுவே மனித தேகத்தின் அருளாகும் என்கிறார் வள்ளலார். ஆக போர் புரிபவர்கள், அதில் எதிரிட்டு போரிட்டு கொல்லப்படுபவர்கள் இவர்கள் தேவர்கள். இப்பிறவிக்கு அடுத்து நரகப் பிறவி வருகிறது. இவர்கள் கரவு கொலை செய்பவர்கள். இந்த தேவர், நரகர், மனிதர் இந்த வகையான வர்க்கங்கள் எதன் அடிப்படையில் அமைந்துள்ளது என்றால், அறிவின் தாழ்ச்சி உயர்ச்சி அடிப்படையில் உள்ளதை இங்கு நாம் கவனிக்க வேண்டும். அன்பர்களே, போர் என்பது அறிவு செயல் அல்ல, அவத்தைகளை தருபவை. போரில்லா உலகை விரும்பும் அறிவே மனித அறிவு. இனி அறிவே உலகை வழி நடத்தும். அறிவு என்பது ஒழுக்கம், அன்பு, இரக்கம் ஆகும். போரை விரும்பும் குணம் படைத்தவர்களுக்கு இறைவன் அருள் கிடையாது. வாடிய பயிரை கண்டபோதெல்லாம் வாடினேன் என்ற வள்ளலார் நாடு அரசு பற்றி சொல்லும் பொழுது, கருணையில்லா ஆட்சி கடுகி ஒழிக என்கிறார். அன்பர்களே, எல்லா உயிர்களையும் தம் உயிர் போல் பாவிக்கும் உணர்வை வருவித்து கொள்ள வேண்டும் என்ற வள்ளலாரின் உண்மை பொதுநெறியை உணரும் காலம் இதுவே.
நடந்தது நடந்தவைகளாக இருக்கட்டும். ஆன்மநேய ஒருமைப்பாடு இனி கொள்வோம். சகோதரத்துவம் சமத்துவம் உதயமாகட்டும். யாதும் ஊரே யாவரும் கேளீர். பிறப்பொக்கும் எல்லா உயிர்க்கும். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. எல்லோரும் நம்மவர்களே. நன்றி apj arul.